எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. யூஸ்வலாக கத்திரிக்காயை சாம்பார் இல்லைன்னா குழம்புல தான் யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு 4 வித்தியாசமான கத்திரிக்காய் ரெசிபீஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இது எல்லாமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல vangi bath மசாலா தூள் அரைக்க போகிறேன். இதுக்கு சில பொருட்களை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. 2 டேபிள் ஸ்பூன் முழு தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் முழு மிளகு, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 8 காஞ்ச மிளகாய் போட்டு கிண்டுங்க. அடுத்து 2 சின்ன துண்டு புளி போட்டு மீடியம் லோ ஃப்ளேமில் 5 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணுங்க. கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகனட் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் டெசிகேட்டட் கோகனட்டுக்கு பதிலாக ஃப்ரெஷ் தேங்காய் துருவலும் பயன்படுத்தலாம். தேங்காய் நல்லா டோஸ்ட் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். மசாலா எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. மசாலா கம்ப்ளீட்டாக ஆறுனதும் மிக்சர் ஜாரில் போட்டு கூட அரை டீஸ்பூன் பெருங்காயம், 1 டீஸ்பூன் வெல்லம் போட்டு பொடியாக அரைங்க. வெல்லம் ஆப்ஷனல், விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ vangi bath செய்ய ஆரம்பிக்கலாம். நான் 300 கிராம் ஃப்ரெஷ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி உடனே தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். அடுத்து பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் இதில் வேர்க்கடலை போட்டு கிண்டுங்க. 2 காஞ்ச மிளகாய், 1 சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. வேர்க்கடலை ஃப்ரை ஆனதும் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை போடுங்க.
2 நிமிஷம் கழித்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு போட்டு கிண்டுங்க. கத்திரிக்காய் பாதி வதங்கிடுச்சு. இதில் வாங்கி பாத் மசாலா சேர்க்கலாம். நான் 4 டீஸ்பூன் மசாலா தூள் போடுறேன். நீங்கள் எவ்வளோ சாதம் சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு மசாலா போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்க. காய் வேகிறதுக்காக நான் அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இதை கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. பாருங்க, கத்திரிக்காய் மசாலாவில் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் வேக வச்ச சாதம் சேர்க்கலாம். நான் 250 ml கப்பில் 1 கப் அளவு பாஸ்மதி அரிசி வேக வச்சு யூஸ் பண்ணுறேன். இதுக்கு பாஸ்மதி அரிசி தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியும் போட்டுக்கலாம். சாதம் உடஞ்சிராம மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. வாங்கி பாத் இப்போ ரெடி. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். நான் 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. சுவையான வாங்கி பாத் இப்போ ரெடி. சூடாக சாப்பிடுங்க. கத்திரிக்காய் தவா ஃப்ரைக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இது நல்ல வறுத்த கடலை மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் தனியா தூள், 1.5 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் ஆம்ச்சூர் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆனதும் தனியாக எடுத்து வச்சிருங்க. ஓரளவுக்கு பெரிய சைஸ் கத்திரிக்காயை எடுத்து அதோட காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துருங்க.
கத்திரிக்காயை ரொம்பவும் திக்காக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் இந்த மாதிரி ஈவன் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண கத்திரிக்காய் பீசஸை ஒன்று ஒன்றா மசாலா பொடி மேலே வச்சு ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக மசாலா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி விடுங்க. இதே மாதிரி எல்லா காயும் ரெடி பண்ணி தனியாக வைங்க. மசாலா பொடி ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் காயை கட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் சீக்கிரமாக கலர் மாறிடும். அதனால கட் பண்ண உடனே மசாலாவை தடவி வச்சிருங்க. இப்போது மசாலா தடவி வச்ச காய் எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கலாம். அப்போ தான் மசாலா காயில் நல்லா இறங்கியிருக்கும். ஒரு தவாவை ஸ்டோவில் வச்சு சூடாக்கி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுங்க. எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. மசாலா தடவி ஊறி இருக்கிற இந்த கத்திரிக்காய் பீசஸை ஒன்று ஒன்றா மெதுவாக தவால வச்சு குக் பண்ணுங்க. ஸ்டோவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும்போது திருப்பி போடுறதுக்கு முன்னாடி மேல் பக்கத்தில் இருக்கிற மசாலா மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா மசாலா உதிராமல் நல்லா குக் ஆகும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போட்டு வேக விடுங்க. எண்ணெய் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வறுத்துக்கலாம். ஒவ்வொரு சைடையும் 5-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணோம்னா ரெண்டு பக்கம் நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடும். வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கிற இந்த கத்திரிக்காய் தவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை சூடாக அப்படியே ஒரு ஸ்டார்டராகவும் சாப்பிட்லாம், இல்லைனா மெயின் கோர்ஸில் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது வாங்கி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மசாலாக்கு வேர்க்கடலை ரொம்ப முக்கியம். ஒரு பேனில் 1/4 கப் வேர்க்கடலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் இங்கே தோல் கூட இருக்கிற வேர்க்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் தோல் இல்லாத வேர்க்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடலையை நல்லா சிவக்க வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதும் 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் நல்லா சிவக்க வறுப்பட்டதும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விடுங்க. ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றி பொடியாக அரைச்சிக்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் 300 கிராம் ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை எடுத்திருக்கேன். காம்பு பகுதியை எடுத்துட்டு கடைசி வரைக்கும் கட் பண்ணாமல் மேலேருந்து ரெண்டாக மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம். இதே மாதிரி எல்லா காயும் நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா இந்த கிரேவி ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா எல்லா பக்கமும் திருப்பி வேக விடுங்க. கத்திரிக்காய் வெந்ததும் நல்லா சாஃப்டாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டோவ்லேருந்து வெளியில் எடுத்துருங்க. அதே கடாயில் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, ரெண்டாக உடைச்ச 3 சிவப்பு மிளகாயை சேர்த்து நல்லா வறுத்துடுங்க. இது கூட பொடுசாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், கீறின 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சிவப்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து பொடுசா நறுக்கின ஒரு பெரிய தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. மசாலால இருக்கிற பச்சை வாசனை போனதும் வறுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இது கூட அரை கப் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. 1 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் நல்லா வெந்ததும் பொடி பண்ணி வச்சிருக்கிற வேர்க்கடலை எள்ளு மசாலாவை சேருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன்.
ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்து கலந்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த கத்திரிக்காய் மசாலா நம்ம செய்கிற எல்லா பிரியாணிக்கும் நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கிற மெத்தட்லேயே செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா வரும். இந்த ரெசிபிக்கு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கத்திரிக்காய் கறியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாளைக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்டியான இந்த கத்திரிக்காய் மசாலா பிரியாணிக்கு மட்டும் இல்லை, குஸ்கா இல்லை கீ ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். ஆந்திரா ஸ்டைல் ஸ்டஃப்ட் கத்திரிக்காய் ரெசிபி பண்ணுறதுக்காக சில பொருட்களை வறுத்து அரைக்க போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க, 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 6 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. வறுக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். மசாலா கோல்டன் கலருக்கு மாறினதும் இதில் 2 பல்லு பூண்டு நீல வாக்கில் நறுக்குனது போடுங்க. 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்து வறுக்கிறேன். அடுத்து 1/4 கப் கொப்பரை தேங்காய் துருவனது போடுங்க. உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து துருவி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை நல்லா ஆற விடுங்க. மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைங்க. அடுத்து நான் கத்திரிக்காயை கட் பண்ணி அதில் மிளகாய்த்தூள் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி தடவ போகிறேன். அதுக்கு ஒரு பவுலில் 1/2 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி லைட் கத்திரிப்பூ கலரில் இருக்கிற கத்திரிக்காயை யூஸ் பண்ணுங்கள். டார்க்காக இருக்கிற கத்திரிக்காயை யூஸ் பண்ண வேண்டாம். இந்த வெரைட்டி கத்திரிக்காய் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கத்திரிக்காயை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 1/2 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டிக்கோங்க, காம்பை வெட்ட வேண்டாம். இப்போது உள்ள கத்திரிக்காய் நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுங்க.
அப்புறம் கொஞ்சம் உப்பு மிளகாய் தூள் மிக்ஸ் எடுத்து தடவுங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் உப்பு மிளகாய் தூள் தடவி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் கத்திரிக்காயை போடுங்க. கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு பாதி அளவு வேக வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ அருமையாக கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்னு. கத்திரிக்காயை எல்லா பக்கமும் மெதுவாக திருப்பி விடுங்க. கத்திரிக்காய் பாதி வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விடுங்க. கத்திரிக்காய் நல்லா ஆறிடுச்சு. எடுத்துட்டு மெதுவாக பிரிங்க, இல்லைன்னா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ 1 டீஸ்பூன் அளவு மசாலாவை வச்சு ஸ்டஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லா கத்திரிக்காயும் ஸ்டஃப் பண்ணியாச்சு. அடுத்து அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலையை போடுங்க. இப்போ ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போடுங்க. இப்போ ஒரு சிட்டிகை அளவு உப்பு போடுங்க. மீதி இருக்கிற மசாலா பவுடரையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மூடி 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி மூடி வச்சு இன்னொரு 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அருமையாக வெந்து வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆந்திரா ஸ்டைல் குத்தி வெங்காயக்கூரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ரசம் இல்லைன்னா சாம்பார் கூட வச்சு சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.